உங்க பொண்ணா?
ஆமாங்க.
வேண்டுதலா?
ஆமாங்க, கல்யாணம் நிச்சயமா இருக்கு. அது நல்லபடியா நடக்கணும் பாருங்க, அதுக்காகத்தான்.
மாமா இஷ்டத்துக்கு புழுகி இப்ப என்னாச்சு பாத்தியா? நல்லா மாட்டிக்கிட்டார். அடுத்தது வாரன் ஹேஸ்டிங்ஸ், ராபர்ட் கிளைவ் பத்தி எல்லாம் கேட்க போறாங்க.
அவங்கெல்லாம் யாருப்பா?
நம்ம சம்பந்தி வீட்டுக்காரங்க.
ஓஹோ.
நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு. நான் முதல்ல பத்திரிகையை கொடுத்துறேன், அப்புறம் பழைய குறிப்புகள் ஏடுகள் இதெல்லாம் படிச்சு பத்தமட பட்டாபிராமனை பத்தி உங்களுக்கு விவரமா சொல்றேன்.
அந்த பத்தமட பட்டாபிராமனை பத்தி முழு விவரமும் தெரிஞ்சால் ஒழிய நான் இந்த பத்திரிகை வாங்கிக்கிறதா இல்ல.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? நான் தேவரு, அந்த பொண்ணை பெத்தது ஐயங்காரு, எடுத்து வளர்த்தது செட்டியார் அம்மா. அவ்வளவு சுலபத்துல கல்யாணம் நடந்துருமா? இந்த உலகத்துல ஒரு சிலருக்கு தானுங்களே அந்த பக்குவம் வந்திருக்கு.
ஆமா, எங்க சம்பந்தம் பேசியிருக்கீங்க?
பையன் பேரு சாரங்கபாணி.
சாரங்கபாணியா? அவங்க அப்பா யாரு?
அவர் ஏதோ ஒண்ணுக்கு உதவாத ஒரு வெத்து வெட்டுங்களாம்.
கல்யாணத்தை பேசி முடிச்சது யாருங்க?
பையனோட அம்மாவும் தாய் மாமனும்.
அந்த தாய் மாமனோட பேரு?
சாட்சாத்து முருக கடவுளுடைய பேருங்க, காவிச்சட்ட கந்தசாமி.
ஐயோ ஐயோ, நிறுத்துமா, நிறுத்து, நிறுத்துடி உன் பிரார்த்தனைய.
யாருங்க நீங்க? ஏன் இப்படி அவசரமா பண்றீங்க?
நான் யாரா? நீ சொன்னியே யாரோ ஒரு வெத்து வேட்டுன்னு, அது நான் தாயா? நான் வெத்து வேட்டா அதிர் வேட்டான்னு நிரூபிச்சு காட்டுறேன்.
இப்போ ஏறத்தாழ நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி கிழக்கிந்திய கம்பெனிங்கிற பேர்ல வெள்ளைக்காரங்க இந்தியாவுக்குள்ள வந்தாங்களா?
நான் கிபிய பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ கிமுக்க போறியா? யாரையா அந்த பத்தமட பட்டாபிராம? அதை சொல்லையா முதல்ல.
சொன்னேனே, அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி.
உன்னை அப்படியே உங்க அறைய போறேன். ஆமா, திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்க நீ. யார உன் சித்தப்ப பத்தமட? அவன் என்ன தியாகம் பண்ணா அதை சொல்லலாம் முதல்ல.
இத பாருமா, ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல நான் சவால் விட்டுட்டேன். நான் ஊர்ல இருந்து கொண்டு வந்ததோ முன்னூறு ரூபாய், இப்போ கையில இருக்கிறதோ நூத்தி எண்பது ரூபாய், தங்கி இருக்கிறதோ ஊர்கோடியில இருக்கிற அந்த பாழடைஞ்ச பங்களால. சிட்டிக்குள்ள போறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகுது தெரியுமா? ஆனா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள மூணு கல்யாணம் கண்டிப்பா நடந்தாகணும். நான் என்ன நம்பி சவால் விடல, உன்னை நம்பி தான் சவால் விட்டுருக்கேன். அதை நீ புரிஞ்சுக்கணும். பெரியவரே, ஒரு பன் கொடுங்க.
அறுபது பைசா.
எப்படி நம்ம ஐடியா பாத்தியா? உன் தாத்தாவை கட்டி போடாம அவர் கொம்பையும் கண்ணாடியும் தூக்கி மேல மாட்டிட்டேன்.
இப்போ அடுத்தது நான் என்ன சார் செய்யணும்?
இப்ப நாம கடத்திட்டு வந்தோமே அந்த படியை தூக்கி நான் சொல்றவர் மேல நீ போடணும்.
யார் மேல சார்?
காதை கொடு.
அப்பா, அப்பா, தாத்தாவா யாரு கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
யாரா?
பத்திரிக்கை வரைக்கும் வந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா யாருக்கு தான் ரோஷம் வராது? அதனால பாரிஜாத்தத்தோட அப்பா தான் தாத்தாவா எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்கணும்.
அவர் பேர் என்ன? பஞ்சபூதமா?
மாத்ருபூதம்.
மாத்ருபூதம். கமிஷனர் இருக்கார?
விட்டா ஐஜி அந்த ஸ்டேஷன்ல இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க போல இருக்க. கமிஷனர் கமிஷன் ஆபீஸ்ல இருப்பாரு. ஆமா, நீங்க யாரு?
M L A Sivagnanam.
Good morning sir. Okay sir. எந்த தொகுதி எம்எல்ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எம்எல்ஏனா சட்டசபைக்கு போற எம்எல்ஏ நினைச்சீங்களா? இல்ல, என்னுடைய இனிஷியல்ஸ் எம் எல் ஏ.
என்னையா உனக்கு என்ன வேணும்?
எங்க அப்பாவை யாரோ கடத்திக்கிட்டு போயிட்டாங்க
நீ ஏன் முக்கா கிழம், உங்க அப்பா ஒன்னே கால கிழமா இருப்பான். அந்த ஆளை கடத்திக்கிட்டு போய் யாருக்கு என்னையா பிரயோஜனம்?
சார். அந்த ஒன்னே கால் கிழம் இருபது லட்சம் ரூபாய் சொத்துக்கு அதிபதி.
இருபது லட்சமா? ரைட்டர், உடனே ஒரு எஃப்ஐஆர் போடியா சார். ஒரு வயசு பையன் கடத்தப்பட்டிருக்கான்னு.
ஏன் சார் இருபது லட்சம் ரூபாய் சொத்துன்னு உடனே ஒன்னே கால் கிழம் வயசு பையன் ஆயிட்டானா?
சார் கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு யார் மேலேயே சந்தேகம் இருக்கா?
சந்தேகமா? திட்டவட்டமா பெயரோட சொல்றேன், எழுதிக்கிங்க. மாத்ருபூதம் நூத்தி பதினொன்னு பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம ராஜிவாரிப்பேட்டை, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 நாலு.
நீ இந்த ரூம் போ, நீ இங்க போயா, நீ அந்த ரூம் போய் தெரியா, நீ அந்த ரூம் போயா.
சார், யாரை தேடுறீங்க?
மாத்திருபூதத்தை தேடுறோம்.
அதுக்கு எதுக்கு ரூமுக்கு ரூம் ஆள் அனுப்புறீங்க? என்கிட்ட கேட்டு நான் சொல்லிருப்பேனே, நான் தான் மாத்திருபூதம்.
ஆ, நைஸா இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கியா?
யோ, புத்தி இல்லாம பேசாதீங்க. இது ஏன் வீடு, நான் ஏன் ஒளிஞ்சுக்கணும்?
கான்ஸ்டபிள் சீக்கிரம் வந்து போடுங்க. அங்க என்ன பண்றீங்க? இங்க இருக்க மாத்திருபூதம். Catch him, catch him, police, catch him, police.
ஐயோ, இன்ஸ்பெக்டர் சார், இன்ஸ்பெக்டர் சார், நான் என்ன தப்பு பண்ணினேன்? அதை சொல்லாமலேயே என்ன அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டீங்களே, இது நியாயமா? ஐயோ, இவங்களோட நான் தனியா இருக்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு.
அப்போ ஆலோல சிங்க ஐயாவை எங்க பதுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லு, வெளியே விட்டுறோம்.
யாரு சார் அந்த ஆலோல சிங்கம்?
இப்படி அப்பாவித்தனமா கேட்டா விட்டுடுவோமா? ஹலோ
இன்ஸ்பெக்டர் சார், ஆலோல சிங்கம் ஐயாவை கடத்தினத்துக்காக மாத்ருபூதம்ங்கிறவரை பிடிச்சு உள்ள வச்சிருக்கிறீங்கல்ல, கடத்தினது மாத்ருபூதம் இல்ல சார், சொத்துக்காக சொந்த அப்பாவையே கடத்தினது ஆலோல சிங்கம் ஐயாவோட புள்ள புளியங்கொட்ட சிவஞானம். ஆனா அவர் தப்பிச்சுக்கிறதுக்காக அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். பழிய தூக்கி நைசா மாத்ருபூதம் மேல போட்டுட்டார். நீங்களும் மாத்ருபூதத்தை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. மேலதிகாரிங்க கிட்ட நல்லா டோஸ் வாங்க போறீங்க.
வாங்க வாங்க. எங்க அப்பாவை கடத்திக்கிட்டு போன விஷயத்தை அந்த மாத்ருபூதம் ஒத்துக்கிட்டானா? இன்ஸ்பெக்டர் சார், எங்க அப்பா? எங்க அப்பா? சொத்தோட போன எங்க அப்பா எங்க?
ஏயா போலீஸ்காரனா இழிச்ச வாயின்னு நினைச்சியா? என்ன கொழுப்பு இருந்தா சொத்துக்காக சொந்த அப்பனே கடத்திக்கிட்டு போய் எங்கேயோ பதுக்கி வச்சுட்டு என்கிட்ட நாடகம் வேற ஆடுவ. இந்த ஆள அழக்கா அப்படியே தூக்கிட்டு வாங்கய்யா.
ஐயோ ஐயோ,
ஐயோ,
என் மேலதான் உங்களுக்கு சந்தேகம், இந்த சேர் மேல என்ன சந்தேகம்? இது ஏன் போலீஸ் ஸ்டேஷன் தூக்கிட்டு வர்றீங்க?
யோ, சேரோட ஏன் தூக்கிட்டு வந்தீங்க?
பார்த்து மாத்ருபூதம் எங்கடா என் அப்பா?
யார பாத்துற டாங்குற எரும மாடு, என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீ தானே? உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
நிறுத்துங்கய்யா. ஒன்னே ரெண்டு பேரை சண்டை போடுங்க, இல்ல மரியாதையா போய் மூலையில உட்காருங்க. இந்த பாவலா வேலையெல்லாம் என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தீங்க கெட்ட கோவம் வரும்.
ஏற்கனவே வெளியே ஏழு கூட பண்ணிட்டு உள்ள வந்திருக்கோம் நாங்க. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்தா ஒன்பதாயிடும்.
சார் சார், நாம எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா நடந்து போச்சு. போலீஸ்காரங்களுக்கு திடீர்னு எங்க அப்பா மேல சந்தேகம் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க சார்.
கத்தாதடா. போலீஸ்காரங்களுக்கு உங்க அப்பா பேர்ல திடீர்னு எப்படி சந்தேகம் வரும்? யாராவது போன் பண்ணிருக்கணும், அப்பதான் சந்தேகம் வரும். யார் போன் பண்ணாங்க தெரியுமா? நான் தான்.
ஐயோ
இந்த மூணு கல்யாணத்திலையும் சம்பந்தப்பட்டவங்க கவனத்தை நான் திசை திருப்பி ஆகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்தாகணும். அப்பதான் அவங்க கவனம் என் பேர்ல இருக்காது. அப்ப நான் என் சைட்ல காய்களை ஈஸியா மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பேன்.
ஐயோ, பெரிய கிரிமினலா இருப்பீங்க போல இருக்கே சார்.
மூளை தாண்டா கிரிமினல், முடிவு தவள் தான்.
இப்போ நான் என்ன சார் செய்யணும்?
அப்படி கேளு. போலீஸ் ஸ்டேஷன்ல குறைஞ்சபட்சம் ரெண்டு பேர் ஜாமீன் கையெழுத்து போடணும். சாரங்கபாணியும் பூவழிராஜனும் அவங்க அப்பாவுக்காக ஜாமீன் கையெழுத்து போட முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ராஜபாண்டி தேவர்கிட்ட பேசுறேன், நீயும் ராஜபாண்டி தேவரும் உங்க அப்பாவுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒண்ணுமே ஓடாது, புத்தி பேதலிச்சிரும். இப்போ கிட்டத்தட்ட நீங்க எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறீங்க இல்லையா? உங்க புத்தி எல்லாம் பேதலிச்சிரும் இல்லையா? அந்த நேரத்தை நான் எனக்கு சாதகமா பயன்படுத்தி எப்படி அசுர வேகத்துல காரியங்கள் இறங்குறேன்னு பாரு.
இப்படி சொந்த பேரனே தாத்தாவை கடத்திட்டு வந்த அக்கிரமத்தை நான் பார்த்ததே இல்லடா. வெங்கடாஜலம், நீ அந்த காவிச்சட்டோடு சேர்ந்துடாதே. ஆமா, அவன் அவன் உன்னை நட்டத்துல எடுத்துட்டு போயிடுவான்.
ஏய் மாயாண்டி,
Yes boss.
டேய் அமாவாசை,
Yes boss.
டேய் துருக்கானோ,
எத்தனை பேரு?
Yes boss.
டேய் செபாஸ்டியன்.
ஐயோ
Yes boss. இந்த கிழமை இனிமே ஏதாவது பேசினா சுட்டு தள்ளுங்க, கழுத்து நெரிச்சு கொல்லுங்க, துண்ட முண்டமா வெட்டி போடுங்க.
என்ன ஒண்ணும் பண்ணிடாங்க மாயாண்டி. ஆமா சார், நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியாது. என்ன துர்கானோ செபாஸ்டியன், என்ன ஒண்ணும் பண்ணிடாங்க, நான் கெஞ்சி கேட்கிறேன், என்ன ஒண்ணும் பண்ணிடாங்க.